பூட்டானின் பொருளாதாரம் கொரோனா பெருந்தொற்று மற்றும் நீர் மின்சாரக் கடனால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில், பிட்காயின் மற்றும் பிற மறைமுக நாணயங்களில் ரகசியமாக முதலீடு செய்துள்ளது. அரசுக்குச் சொந்தமான முதலீட்டு நிறுவனமான Druk Holding மற்றும் Investments (D H I), மறைமுக நாணயச் சந்தை ஏற்றத்தில் இருந்தபோது டிஜிட்டல் சொத்துக்களை சேர்த்ததாகத் தெரிவிக்கப்படுகிறது. திவாலான மறைமுக நாணயக் கடன் வழங்குநர்களான BlockFi மற்றும் Celsius நிறுவனங்களிடம் பூட்டான் நிதி முதலீடு செய்திருந்தது. இந்நிறுவனங்கள் திவாலான நிலையில், இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பூட்டானின் இழப்பின் அளவு தெளிவாகத் தெரியவில்லை என்றாலும், நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில் முதலீடுகள் கணிசமானவை. பூட்டானின் அரசு நிதிய செயல்பாடுகளின் வெளிப்படைத்தன்மை மற்றும் இடர் மேலாண்மை குறித்த கவலைகளை இந்த வெளிப்பாடு எழுப்பியுள்ளது. பூட்டானின் பொருளாதாரத்தை பன்முகப்படுத்தி, பொருளாதார பாதிப்புகளைக் குறைக்க இந்த முதலீடுகள் செய்யப்பட்டன. ஆனால் மறைமுக நாணயங்கள் போன்ற நிலையற்ற சொத்துக்களுடன் தொடர்புடைய சாத்தியமான அபாயங்களையும் இது எடுத்துக்காட்டுகிறது.